சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களின் ஞாபக சக்தி குறித்து அவ்வப்போது வரும் தகவல்கள் நம்மை ஆச்சரியப்படுத்தியுள்ளது. பல மேடைகளில் அவர் இதை வெளிப்படுத்தியுள்ளார். இந்நிலையில் nassar மகனுக்கு இந்த அனுபவத்தை நேரில் ரசிக்க வாய்ப்பு கிடைத்துள்ளது. சமீபத்தில் rajinikanthஐ மரியாதை நிமித்தமாக nassar மகன் நேரில் சந்தித்த போது, 10 வருடங்களுக்கு முன்னர் சந்திரமுகி படப்பிடிப்பின் போது நாம் ஒருமுறை சந்தித்தோம், ஞாபகம் இருக்கின்றதா என்று கேட்டு லூபிதீனை புல்லரிக்க செய்தாராம் rajinikanth. சிறுவனாக இருந்த rajinikanthஐ சந்தித்த அந்த சந்திப்பை லூபிதீனே மறந்துவிட்ட நிலையில் rajinikanth இன்னும் ஞாபகத்தில் வைத்திருப்பதை கண்டு ஆச்சரியத்தில் வாயடைத்து போனாராம். இந்த அளவுக்கு ஞாபக சக்தியுடன் இருப்பது ரஜினியால் மட்டுமே சாத்தியம் என்று அவர் தனது நட்பு வட்டாரத்தில் புகழ்ந்து வருகின்றாராம். மேலும் பறந்து செல்லவா படத்தில் தற்போது ஹீரோவாக நடித்துக் கொண்டிருக்கும் லூபதீனுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார் rajinikanth. அந்த படம் வெற்றியடைய தான் மனதார விரும்புவதாகவும் கூறினாராம். இந்த சந்திப்பு பெரும் மகிழ்ச்சியை தந்துள்ளதாக nassar மகன் தெரிவித்துள்ளார். மேலும் சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும்.